ஹலோ கலர்ஃபுல் பட்டர்ஃப்ளைஸ், ஸ்டோரி சொல்ல வந்தாச்சு. ஸ்டோரியை ஃபாலோ பண்ணலாம் வாங்க. இந்த கதையை இன்னொரு வாட்டி சொல்ல முடியுமா அப்படின்ற அளவுக்கு ஒரு கதை சொல்லட்டுமா அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கதையை ஃபாலோ பண்ணலாம். ஆல்ரைட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க, thank you. ஒரு பையன் சாமிக்கு முன்னாடி நின்று வேண்டிகிட்டு இருக்காங்க, எனக்கு 1 லட்சம் பணம் கிடச்சிச்சு அப்படின்னா உனக்கு நான் ஒரு தேங்காய் உடைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ப்ரே பண்ணுறாங்க. அடுத்த 5 நிமிஷத்தில் அவனுக்கு 1 லட்சம் பணம் கிடச்சிடுது. அவனால் அதை நம்பவே முடியல. என்னடா இது, கேட்டது 1 லட்சம் பணம் கிடச்சிடுச்சு, ச்சே இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் ஒரு தேங்காய் உடைப்பேன்னு சொல்லாமே இருந்திருக்கலாம், ஒரு தேங்காயாச்சும் எனக்கு மிச்சம் ஆயிருந்திருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. சரி, கடமையை செஞ்சிடலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து கடையில் போய் தேங்காயோட விலை எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவன் சொல்கிறான், அந்த தேங்காயோட விலை 5 ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது 5 ரூபாயா, இது ரொம்ப அதிகமாக இருக்கே அப்படிங்கிறான். என்ன இதுக்கே வாயை பொளக்குறான், ஐயோ உனக்கு கம்மி ரேட்டுக்கு தேங்காய் வேணுமா இருந்தால் நீ பக்கத்து ஊருக்கு போனீன்னா அங்கே ஒரு தோப்பு இருக்கும், அந்த தோப்பில் கேட்டிங்கன்னா நீ கேட்குற மாதிரி தேங்காயெல்லாம் நீ சகாயமாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அவனும் அந்த தோப்புக்கு அடுத்த ஊருக்கு ட்ராவல் பண்ணி அந்த தோப்புக்கு ஒரு வழியாக போகிறான். அங்கே போயிட்டு அந்த தோப்பு ஓனர் உக்காந்துட்டு இருக்காங்க. எங்கே ஒரு தேங்காய் வேணும் அப்படிங்கிறாங்க. அப்படியே தம்பி ஒரு தேங்காய் 3 ரூபா எடுத்துகிட்டு போ அப்படின்றாங்க. என்னது தேங்காயோட விலை 3 ரூபாயா, இது ரொம்ப அநியாயமாக இருக்கே, என்னங்க தேங்காயோட விலை 3 ரூபா சொல்கிறீங்க அப்படின்றாங்க. சரி, உனக்கு தேங்காயோட விலை கம்மியாக வேணும் அவ்வளோதானா, தோ பாரு அந்த ஆத்தங்கரை ஓரத்தில் ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தில் போய் நீயா ஏறி ஒரு தேங்காயை பறிச்சுட்டு வா, உனக்கு ஒரு தேங்காய் 1 ரூபாய்க்கு தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவனுக்கும் மரம் ஏற தெரியல, இருந்தாலும் சரி நம்மளுக்கு ஒரு தேங்காயோட ரொம்ப இவ்வளோ சீப்பாக கிடைக்கும் போது நம்ம எப்படியாச்சும் ஏறி அந்த தேங்காயை பறிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்து மேலே அப்படியே தட்டு தடுமாறி படாத பாடுபட்டு ஒரு வழியாக மரத்து மேலே ஏறிடுறான். ஏறின வசையில் அந்த நேரம் பார்த்து என்ன நடக்குது அப்படின்னா பயங்கரமாக காற்றடிக்குதுங்க. அந்த காற்றடிக்கிறதுல அவன் பிடிச்சிக்கிட்டு இருந்த அந்த தேங்காயோட மரக்கிளை உடஞ்சிடுது. அவனும் அந்த மரத்தை பிடிச்சி தொங்க ஆரம்பிச்சிடுறான். மடியில் வேற 1 லட்சம் பணம் இருக்குது, கீழே விழுந்து ஆத்தோட எல்லாம் போயிடும், இது வேற வழி இல்லை, என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் பக்கத்தில் ஒரு யானை பாகன் வந்து யானையை குளிக்க வச்சிட்டு இருந்தாங்க. அவனை தம்பி இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியா, நான் உனக்கு ஒரு 10,000 பணம் தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. டீங்கப்பா 10,000 ரூபா பணமா, இந்த காலத்தில் 10,000 ஈஸியாக கிடைக்குதா, ஆ சரி சொல்லுங்கள் என்ன உதவி வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, நீ வச்சிருக்கிறல்ல அந்த யானை, அந்த யானையை கூட்டிகிட்டு வந்து எனக்கு நேராக நிற்க வச்சுட்டு நீ என்னோட அது மேலே ஏறி நின்று நீ என்னோட காலை அது மேலே உட்கார வச்சு என்னை காப்பாற்றின அப்படின்னா நான் உனக்கு 10,000 பணம் தரேன், என்கிட்ட 1 லட்சம் பணம் இருக்குப்பா அப்படின்றான். அப்படியா சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அந்த யானையை வந்து இன்ட்ரெஸ்டிங்காக கூட்டிகிட்டு வந்து நிற்க வச்சுட்டு அந்த காலை பிடிச்சி பற்றி வைக்கலாங்கும் போது அந்த யானை என்ன பண்ணுதுன்னா கொஞ்சம் முன்னாடி ஓடி போயிருதுங்க. அப்போ அவனும் அவனோட காலை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கான். இப்போ அந்த பையன் மரக்கிளையில தொங்கிட்டு இருக்கான், அவனோட காலை பிடிச்சிட்டு இந்த யானை பாகன் கீழே தொங்கிட்டு இருக்கான். 2 பேரும் வேற வழியே இல்லாமல் தொங்கிட்டு இருக்காங்க.
ஸோ அந்த யானை பாகன் சொல்கிறான், ஏன்பா நீங்கள் அந்த மரக்கலையை மட்டும் நல்லா பிடிச்சிக்கோங்க, கீழே விட்டுறாதீங்க. அப்படி நீங்கள் நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிட்டிங்கன்னா என்கிட்ட ஒரு 10,000 நீ தரேன்னு சொன்னல, எனக்கு வேண்டாம், நான் 5,000 ரூபாய் உனக்கு பணம் தரேன் அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் ஓ நம்மளுக்கு இப்போ 1,00,000 பணம் கிடச்சிச்சு, இப்போ எக்ஸ்ட்ரா 5,000 பணம் கிடைக்க போகுது, ஓ நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா 5,000 பணம் கிடைக்க போகுதா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்படின்றான். அந்த வழியாக ஒரு ஒட்டகம் மேய்ச்சிக்கிட்டு போகிறான். அவனை கூப்பிட்டு ஹெல்ப் கேட்குறாங்க. இந்தங்க பாருங்கள், நீங்கள் இந்த மாதிரி எங்ககிட்ட பணம் வச்சுருக்கோம், நீ எங்களை காப்பாற்றின அப்படின்னா உங்களுக்கு எங்கள் பணத்தில் நாங்கள் பாதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறான். அவனும் ஹை ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒட்டகத்தை நிற்க வச்சுட்டு அவனோட காலை பற்றி இதில் காப்பாற்றி வைக்கலாம் அப்படின்ற சமயத்தில் அந்த ஒட்டகமும் பழி வாங்கிடுது, முன்னாடி ஓடி போயிருதுங்க. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னா 3 பேருமே தொங்க ஆரம்பிச்சிடுறாங்க. கீழே இருக்கிற அந்த ஒட்டக வியாபாரி சொல்கிறான், எங்க நீங்கள் அந்த மரத்தை மட்டும் கீழே விட்டுறாதீங்க, நான் என்கிட்ட 5,000 பணம் இருக்குது, அதை வேணால் நான் உனக்கு கொடுத்துட்றேன், தயவு செஞ்சு என்னை எப்படியாச்சும் காப்பாற்றிடுங்க அப்படின்றான். அப்போ மேலே இருக்கிற அந்த யானை பாகன் திங்க் பண்ணுறான், ஆஹா இன்னைக்கு என்னடா நம்மளுக்கு ஒரே பணம் வரவாக இருக்குது, 1,00,000 சாமி கொடுத்துச்சு, கீழே இருக்கிறவன் 5,000 தரேன்னு சொல்கிறான், இன்னும் கீழே இருக்கிறவன் இன்னும் 5,000 பணம் தரேன்னு சொல்கிறானே, அப்போ நம்மக்கிட்ட எவ்வளோ பணம் சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனக்கணக்கு போட ஆரம்பிச்சிடறான். அந்த மனக்கணக்கு போட ஆரம்பிச்சதும் அவனால் அந்த பணத்தை வந்து கால்குலேட் பண்ண தெரியல. அதனால் அவன் கையை விரலை விட்டு எண்ணலாம் அப்படிங்கும்போது மரக்கிளையை விட்டுட்டு கையை விட்டு எண்ணிட்டு இருக்கும்போது 3 பேரும் கீழே விழுந்துடுறாங்க. 3 பேரும் கீழே விழுந்து தட்டு தடு மாதிரி ஒரு வழியாக சேஃபாகி கரைக்கு வந்துடுறாங்க. பட் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா 3 பேர்கிட்ட இருந்த அந்த காசுமே அங்கே இல்லை, ஆற்றுல கரைஞ்சி அடிச்சுட்டு ஓடி போயிடுது. பேராசை பெருநஷ்டம்ங்கிறது ஒரு சூப்பரான ஸ்டோரி அப்படின்னு சொல்லலாம். Thank you once again. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.